அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நம்முடைய எவ்வளவு பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, தேவையாக இருந்தாலும் சரி, இலகுவாக வெகு சீக்கிரமாக அதனை நிறைவேற்றித் தரக்கூடிய அற்புதமான திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சூராவின் சிறப்பை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கின்றது. நம்முடைய தேவைகள் நிறைவேறவில்லை என்றால் அது நாளாக நாளாக நமக்கு வருத்தமாக ஒரு கவலையாக மாறிவிடுகின்றது. அப்படியாக நாம் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹ் மிக வேகத்தில் நிறைவேற்றி தருவான். இன்னும் நாம் பல நாட்களாக கஷ்டப்படக்கூடிய நிலைமையை அல்லாஹ் மாற்றி சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நசீபாக்குவான் திருக்குர்ஆனில் இருக்கும் இந்த சூராவின் மூலமாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அல் குர்ஆனிலேயே குறிப்பிடுகின்றான், சோதனை நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும் என்று. இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையை எங்களுக்கு ஒரு சோதனை நிறைந்ததாகத்தான் கொடுத்துள்ளான். அப்படியாக சோதனைகளிலும் வெற்றி காணக்கூடிய குர்ஆனில் இருக்கும் இந்த ஒரு சூறாவை இந்த ஒரு சூறாவை வாழ்க்கையில் தொடர்ச்சியாக ஓதி வரும் போது அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கின்றது. கஷ்டங்கள் கவலைகள் இல்லாத மனிதர்களே இவ்வுலகில் இல்லை. இன்ஷா அல்லாஹ் மனதில் நியத்து வைத்து உங்களுடைய தேவை என்னவாக இருக்கின்றதோ அப்படியான ஒவ்வொரு தேவைகளையுமே நீங்கள் நியத்து வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நிறைவேற்றித் தருவான் எனும் உறுதியான நம்பிக்கையுடன், இஹ்லாசுடன், முழு நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் இந்த ஒரு அமலின் மூலம் எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றித் தருவான் இன்ஷா அல்லாஹ். நிறைய சகோதர சகோதரிகள் உங்கள் கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்துக் கொள்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக துன்பத்துக்கு பின் இன்பம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீரோடு இருக்கும் போது அல்லாஹ் இறக்கிய ஒரு சூரா. அந்த சூரா என்னவென்றால் அது தான் சூரா லுஹா. இந்த சூரா நம்மில் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இதனுடைய சிறப்பு பலருக்கும் தெரியாது இருக்கலாம். இதனை தஜ்வீத் முறைப்படி ஓதும் போது நிச்சயமாக பலன் கிடைக்கும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
இன்னும் இந்த சூராவின் மூலம் அல்லாஹ் நமக்கு நிறைய பலன்களை தருகின்றான். செல்வத்தில் போதுமென்று கூறும் அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை அள்ளித் தருவான். குழந்தை பாக்கியம் கிடைக்க சிறந்த ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு வேதனையில் இருந்தபோது அவர்களுடைய கண்ணீரை துடைத்த ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. அல்லாஹ் பரக்கத்தை அனைத்திலும் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த சூரா. இந்த சூறாவை நாம் எப்போது ஓத வேண்டும் என்றால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவது மிக மிக சிறப்பானது.
இல்லை, எனக்கு தஹஜ்ஜத்துடைய நேரம் கிடைக்கவில்லை என்றால் காலை வேளையில் லுஹா தொழுகை நேரம், லுஹா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நியத்து வைத்து தினமும் ஏழு முறைதான் இந்த சூறாவை ஓதப் போகின்றோம். லுஹாவை தொழுதுவிட்டு சூரா லுஹாவை பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. தேவையானவர்கள் அதனை பார்வையிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒன்பதரை மணி தொடக்கம் பதினொன்றரை மணி வரைக்கும் தொழுகலாம். இந்த ஒரு தொழுகையின் மூலம் இந்த ஒரு தொழுகையின் மூலம் நிறைய பேருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துள்ளான். இந்த ஒரு தொழுகையை நீங்கள் தொழுது முடித்துவிட்டு அதே அமர்வில் நியத்து வைத்து ஏழு முறை ஓதுங்கள். ஏழு முறை ஓதிவிட்டு இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்கள். மிக மிக பவர்ஃபுல்லான திக்கர். யா ஹன்னான் யா மன்னான் இர்ஹம்னா, யா ஹன்னான் யா மன்னான் இர்ஹம்னா, யா ஹன்னான் யா மன்னான் இர்ஹம்னா. இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ் நீ மென்மையானவன், யா அல்லாஹ் நீ உதவியாளன், யா அல்லாஹ் எங்கள் மீது அருளை உன் கிருபையை பொழிவாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக என்று இவ்வாறாக இதனுடைய பொருள் அமைகின்றது. இந்த திக்கர் மிக மிக சிறப்பான ஒரு திக்கர். நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய சிறந்த திக்கர் என்றே கூற வேண்டும். இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நியத்து வைத்து அதே அமர்வில் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். லுஹாவை தொழுகின்றீர்கள், அதன் பின் நியத்து வைத்து சூரா லுஹாவை ஏழு முறை ஓதுகின்றீர்கள். அதே அமர்வில் நூறு முறை இந்த திக்ரை யா ஹன்னான் யா மன்னான் இர்ஹம்னா, நிறைய பேரின் கண்ணீரை துடைத்த அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்த ஒரு சிறப்பான அமலைத்தான் இப்போது பார்க்கின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரம் செய்து பாருங்கள். அதற்குள்ளே நீங்கள் நினைத்ததை அல்லாஹ் மிக வேகத்தில் நடாத்தி தருவான். அவ்வளவு சிறப்புகளை கொண்ட சிறப்பான ஒரு அமல். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் நாமும் செய்ய வேண்டும் என்று நியத்து வையுங்கள். நியத்து வைத்து முழு மனதுடன் என்னுடைய ரப்பு எனக்கு இந்த காரியத்தை நடாத்தி தருவான் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்கள். சூரா லுஹா மிக மிக சிறப்பான பொருளை கொண்ட ஒரு சூரா. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக, அமைதியோடு கூடிய இரவின் மீது சத்தியமாக, உமது இரட்சகன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. நிச்சயமாக ஆரம்ப காலத்தை விட உமக்கு பின்னால் வரும் காலம் சிறந்தது. நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் அப்போது திருப்தி அடைவீர். அவன் உம்மை அனாதையாக கண்டு புகலிடம் தரவில்லையா? வழி தெரியாது தடுமாறுபவர்களைக் கண்டு வழிகாட்டவில்லையா? நீர் கடும் வறுமையில் இருக்க கண்டு வசதி படைத்தவராக ஆக்கவில்லையா? எனவே அனாதையை நசுக்காதீர், கேட்டு வருபவரை துரத்தாதீர். உமது இரட்சகனின் அருளை விபரிப்பீராக. இன்னும் எமது தேவைகளை நிறைவேற்றும், கஷ்டங்கள் கவலைகளை போக்கும் ஒரு சூரா. இன்னும் எமது தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய, கஷ்டங்கள் கவலைகளை அல்லாஹ் நொடிப்பொழுதில் தீர்த்து தரக்கூடிய சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூரா லுஹா காணப்படுகின்றது. எனவே கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.